வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு முழுக்க மீண்டும் தன்னையே பேசு பொருளாக்கி அது ஒரு பெரிய அதில் ஒரு பெரிய வெற்றியை கண்டிருந்தா ஒரு பூரிப்படைஞ்சுக்கிட்டு இருக்காரு நாம் தமிழர் கட்சியோட அந்த Seeman. பொதுவாக அவரை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனால் திரும்ப திரும்ப அவரை பற்றி பேச வைக்கிறார் அவர். அதை ஏதோ பெரிய வெற்றியாகவும் அவர் நினைக்கிறாரு. அப்படி இல்லை, ஒரு கெட்ட விஷயத்த 10 வாட்டி திட்டுவாங்கல்ல, அப்படி திட்டுறதுனால கெட்ட விஷயம் நல்லதாயிடுமா என்ன? Seeman உம் அதை போன்ற ஒரு கெட்ட கெட்ட விஷயம்தான். இன்னைக்கு ஏன் இதை பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், இன்று அவர் தலைவர் Prabhakaran அவருடைய வாரிசு, அவருக்கு நேரடி வாரிசு இல்லைன்னா கூட அவருடைய உடன் பிறந்த அண்ணனினுடைய மகன், அவர் வந்து இந்த Seeman எப்படிப்பட்ட ஒரு ஃப்ராடு, எப்படிப்பட்ட ஒரு பொய்யான நபர் அப்படிங்கிறத தமிழகம் முழுக்க, அதாவது தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு ஒரு தோல் உரிச்சு காட்டி ஒரு வீடியோ அனுப்பிச்சிட்டார். மற்றவர்கள் சொல்றதெல்லாம் கூட பரவாயில்ல, அது ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி இவனுக்கு என்ன பிடிக்காது, அவனுக்கு எனக்கு ஆகாது, அப்படி ஏதாவது ஒன்று சொல்லி தப்பிச்சிக்கலாம். ஆனால் Prabhakaran உடைய அண்ணன் மகன் அவர் வந்து அவருடைய ரத்த உறவு, ரத்த வாரிசு, அவர் சொல்றதை வந்து மறுக்க முடியுமா என்ன? அதை விட அதாவது Prabhakaran உடைய அண்ணன் மகனை விட Seeman ரொம்ப ரொம்ப நெருக்கமா Prabhakaran உக்கு? உடன் பிறந்த அண்ணனை விட இவர் ரொம்ப முக்கியமானவரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லை, இவர் யாரோ Prabhakaran பேரை வந்து தன்னுடைய இனிஷியலா போட்டுக்கிட்டு திரியிறவர், Prabhakaran பேரை வச்சு பொழப்பு நடத்துறவர், Prabhakaran பேரை சொல்லி பிச்சை எடுத்து அதுல சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு நபர் அவர் தான் Seeman. இந்த நபர் இந்த Prabhakaran அண்ணன் மகனுடைய அந்த காணொலி குறித்து புதிய தலைமுறையுடைய பெண் செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு அளித்த பதில் இருக்க, அது வந்து ஒட்டுமொத்த உலக தமிழர் அத்தனை பேரையும் வந்து திடுக்கிட வச்சிருக்கு. அடப்பாவி, இவ்வளோ ஆபத்தானவனா இவன், இவனுக்காடா நம்ம இவ்வளோ நாள் திரள் நிதி கொடுத்தோம், இவனுக்கா நம்ம வந்து வாழ்க்கை கொடுத்துட்டு இருந்தோம் இத்தனை நாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திரும்ப கேட்க வச்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு மிக கேவலமான வார்த்தையால் அந்த Prabhakaran உடைய மகனை வந்து திட்டி இருக்கார் இந்த Seeman. அது என்ன வார்த்தை அப்படிங்க உங்க எல்லாருக்குமே தெரியும். எல்லா ஊடகங்களும் அதை வந்து வெளியிட்டாங்க. நாகரிகம் கருதி புதிய தலைமுறை தொலைக்காட்சி அந்த இடத்துல பீப் சவுண்டு போட்டுருச்சு. அதே போல மற்ற தொலைக்காட்சிகளும் சிலது அப்படி போட்டிருக்காங்க, மற்ற சில தொலைக்காட்சிகள் அப்படியே விட்டுட்டாங்க. அது என்ன வார்த்தைன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அந்த பாஸ்டர்ட் அப்படிங்கிற ஆங்கில வார்த்தைக்கு தமிழ்ல என்ன கூறுவோமோ அந்த வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தியிருக்கார். ஏன்னா நம்மால வந்து ஒரு இந்த வார்த்தைகளை பொது வெளியில அவ்வளவு சுலபத்தில் உச்சரிக்க முடியாது. ஒரு மனிதனால், ஒரு படித்த நாகரிகம் நாகரிக சமுதாயத்தில் வாழ்கிற ஒரு மனிதனால் அப்படிப்பட்ட வார்த்தைகளை பொது வெளியில், அதுவும் பெண்கள் முன்னிலையில் அந்த வார்த்தையை பயன்படுத்த முடியாது. ஆனால் Seeman உக்கு இப்படிப்பட்ட அடிப்படை தகுதியில் எதுவுமே கிடையாதுங்கிறதுனால வந்து அந்த நபர் தொடர்ந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு தெரிகிறார். அதான் Periyar சொன்னதுதான் இந்த இடத்துலையும் பொருந்தது. மானமுள்ள 1000 பேரோட போரிடலாம், வாதாடலாம், மானங்கெட்ட ஒருத்தன் கூட மல்லுக்கு நிற்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மானங்கெட்ட மனிதர் தான் இந்த Seeman. அதனுடைய விளைவு தான் பல பத்திரிகையாளர் சந்திப்பு நீங்க பார்த்திருப்பீங்க. அங்கு Seeman பேசுகிற பேச்சு, அவர் காட்டுகிற உடல் மொழி, அவர் முகத்தில் தெரிகிற அந்த பதட்டம், என்னமோ வந்து இவரை தவிர வந்து யாருமே உண்மை பேசுறதில்ல, இல்லை விட்டா நான் அடிச்சிருவேன், அந்த மாதிரியான ஒரு உடல் மொழியை காட்டுவார். அதற்கு காரணம் பேசுவது பூரா பொய். தான் மனமாற பொய் பேசுகிறோம் என்று தெரிந்தே அந்த பொய்யை திரும்ப திரும்ப சொல்வார் Seeman. அந்த பொய்யை யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டுட்டா அவங்களோட மல்லுக்கு நிற்பார். எங்கிட்ட கேட்ட மாதிரி நீ எல்லார்கிட்டையும் கேட்டுருவியா? நான் உன்னை கேள்வி கேட்க விடுறேன், மற்றவங்க விடுவாங்களா? நீ என்ன பெரிய அவ்வளோ பெரிய அப்பாட்டகர்லாம் ஒன்றும் கிடையாது. உங்ககிட்ட உங்களை விட பல மடங்கு அதிகமாக வந்து மற்ற தலைவர்கள்கிட்ட செய்தியாளர் கேள்வி கேட்குறாங்க. என்னன்னா இந்த மானகெட்ட பையன்கிட்ட எதுக்குடா கேள்வி கேட்டு நம்ம வேற தேவையில்லாமல் டென்ஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்படியும் கூட வந்து ஒரு அந்த ரோஷம் அதிகமாக இருக்கிற சிலர் வந்து நின்று அவரை வந்து அம்பலப்படுத்திட்டு போகிறத பல பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்துருக்கோம். பட் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கோவையில் நடந்த இந்த சந்திப்பில் அவர் மீண்டும் பெரியாரை அசிங்கமாக பேசினது மட்டும் இல்லை, Periyar பேசாத, Periyar சொல்லாத பல பல கெட்ட வார்த்தைகளை வந்து அவர் வந்து அங்கே அரங்கேற்றியதை பார்க்க முடிஞ்சுது. அதில் ஆனால் ஒன்று மட்டும் நமக்கு தெரிஞ்சுது, இது வந்து இந்த Seeman உடைய உள்ள கிடக்கை, உள்ள என்னென்ன அழுக்குகள் இருக்கோ அந்த அழுக்கு மட்டுமே வெளியே வந்து கருத்துக்களை சொல்றாரு, அதை மற்றவங்க சொன்னதா திரிச்சு சொல்றாரு அப்படிங்கிறத நம்மால புரிஞ்சிக்க முடிஞ்சது. இப்போ இந்த சந்திப்பில், பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த பெண் பத்திரிகையாளரிடம் இவர் காட்டிய அந்த கேவலமான அந்த நடத்தை இருக்க, அதை பத்திரிகையாளர் சங்கம் வன்மையா கண்டிச்சிருக்காங்க. இது ஒன்றும் புதுசு இல்லை Seeman உக்கு, இருந்தும் பத்திரிகையாளர் சங்கம் கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்கு. அடுத்து சட்டப்படி இதற்கு நடவடிக்கை உண்டா இல்லையா, இந்த கேள்விதான் அப்ப முன்னாடி நிற்குது. ஏன்னா பொதுவெளியில் இந்த மாதிரி ஆபாச சொற்களை பயன்படுத்துகிற போது அது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்க போலீஸுக்கு சட்டப்பூர்வமாக அதிகாரம் இருக்கு. இதை ஏன் போலீஸ் வந்து செய்யுமா செய்யாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ முன்னாடி நிற்குது. ஏன்னா இது பலரும் அந்த ஒரு பெரியாரிஸ்டுகள் அல்லது Periyar மீது அன்பு கொண்டவர்கள், பெரியாரால் முன்னேற்றம் கண்டவர்கள், அவங்க தான் இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க, அந்த Seeman உள்பட.
அவர்கள் அத்தனை பேர் மனதிலும் இருக்கிற ஆதங்கம் என்னன்னா, ஏன் அரசாங்கம் இந்த மனிதனை பேச விட்டு வேடிக்கை பார்க்குது? நடவடிக்கை எடுப்பீங்களா மாட்டீங்களா? இப்போ திருமுருகன் காந்தி உள்ளிட்டோர் போய் வீடு முற்றுகை போராட்டம் நடந்தது எதுக்காக? இவர் மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி தானே. இவ்வளவு சொல்லியும் கூட இந்த அரசு மௌனமாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா? அப்ப இந்த அரசு Seeman ஐ கைது செய்ய தயங்குகிறதா? அல்ல Seeman உக்கு பின்னாடி நிற்கிற RSS சங்கி கும்பலை பார்த்து அஞ்சுகிறதா? இந்த கேள்வி எல்லாரும் கேட்கிறாங்க. இன்னும் சிலர் ஒருபடி மேலே போயிட்டு இந்த அரசு கையாலாகாத அரசு, இனி இவர்களை நம்பி பலனில்லை அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு முதல்வர் பேசின பேச்சுக்களை எல்லாம் நம்ம கேட்டோம். அவர் வந்து இவங்களை வந்து கால் தூசிக்கும் சமமாக தான் Seeman அன்கோ வந்து மதிக்கிறாங்கிறது நமக்கும் தெரியுது. ஆனா அதற்காக வந்து இவரை இப்படியே விட்டு வைப்பீங்களா? இப்படியே பேச விட்டு வேடிக்கை பார்ப்பீங்களா? எவ்வளவு காலத்துக்கு நீங்க அமைதி காப்பீங்க? இத்தனைக்கும் நீதிமன்றம் தலையிட்டு அந்த ஆளை பிடிச்சி உள்ள போடுங்கய்யா, ஏன்னா சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிறாரு, அவரை விட்டு வைக்காதீங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டாங்க, நீதிமன்றத்திலே சொல்லிட்டாங்க. அப்புறம் எதுக்கு வேடிக்கை பார்க்குறீங்க? ஏன் Seeman ஐ பிடிச்சி உள்ள போட்டா ஈரோடு கிழக்கு தேர்தலில் திமுக வெற்றி வாய்ப்பு பறிபோயிட போதா? இல்லை என்ன உங்களுக்கு பிரச்சனை? எதனால வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து பேச விட்டு வேடிக்கை பார்க்குறீங்க? ஏன்னா நம்மன்னு இல்லை, பொதுவாகவே ஒரு பொய்யை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருந்தா, இந்த பொய் ஊடகங்களில் தொடர்ந்து பரவிக்கிட்டே இருந்தா, இளம் தலைமுறைக்கு வரலாறுனா என்னன்னு தெரியாத இளம் தலைமுறைக்கு ஒருவேளை இப்படியெல்லாம் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. Periyar சொன்னது, Periyar பேசியது, இது எல்லாமே இந்த தமிழ் மக்கள் முன்னேறணும், தமிழர்கள் மீது உள்ள அக்கறை, இதன் காரணமாக தான் அவர் பேசினாரு. தமிழர்களை திட்டினாலும் அந்த அக்கறையில் தான் திட்டினாரு. அதனாலதான் அவரை தந்தை அப்படின்ற ஸ்தானத்துல வச்சிருக்கோம். இந்த உணர்வு எவ்வளவு பேருக்கு இருக்கும்? இந்த உணர்வு இன்னி வருகிற அந்த இளம் பிராயத்தினர் அவங்கள ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பேருக்கு இந்த விஷம் போய் சேர்ந்தா கூட அது இந்த சமுதாயத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா மாறும். அதனால எல்லோருடைய கோரிக்கையுமே என்னன்னா, இந்த Seeman ஐ ஏன் இன்னும் கைது செய்யல, இந்த அவதூறு பரப்புகிற இந்த நபர் மீது ஏன் இன்னும் வழக்கு பதிவு? வழக்குன்னா அங்கங்க எல்லாம் பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா பிடிச்சி உள்ள தூக்கி போட்டா தானே வந்து அது நடவடிக்கையா மாறும். எப்போ வந்து இந்த வாயை அடைப்பீங்க? தூக்கி உள்ள வச்சு நாலு கும்புறனா தானே வந்து இந்த வாயை அடைக்க முடியும். அதை விட்டு விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு, அல்லது இவனை பத்தி நான் பேச மாட்டேன், அவன் கட்சியை பத்தி நான் சொல்ல மாட்டேன், நீங்க சொல்லாதீங்க. உங்கள் வசம் உள்ள காவல்துறை என்ன பண்ணுது? சட்டப்படி நடவடிக்கை எடுக்க எல்லா முகாந்திரமும் இருக்கே. எந்த வகையிலுமே வந்து நீங்க சட்டத்தை மீறி செய்ய போறதில்ல. நீதிமன்றமே சொல்லிடுச்சு, நீதிமன்றமே அவனை தூக்கி ஜெயில போடுங்கன்னு சொல்லிடுச்சு. அப்புறம் செய்யறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்?
இதை செய்வதால வந்து Seeman வளர்ந்துருவான் அல்லது Seeman உடைய கட்சி பெருசா வளர்ந்துரும், தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படின்ற பயம் அவங்களுக்கு. அது ஒரு நாளும் நடக்காது. கனவுல கூட வந்து Seeman ஆல முதல்வராக நினைச்சு பார்க்கவே முடியாது. கனவுலையும் கூட அவர் ஏதாவது ஒரு கட்சிக்கிட்ட பெட்டி வாங்குறத வேணா நினைச்சு பார்க்கலாம், தவிர தமிழ்நாட்டு அரசியலின் அதிகாரத்தை பிடிச்சிட முடியுங்கிறத அவரால் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. அவருக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சுதான் வந்து இந்த வேலைகளை அந்த மனிதன் செய்து கொண்டிருக்கிறார். நீங்க என்னடான்னா அந்த ஆளை வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு வந்து பேச விட்டு Periyar ஐயும் அசிங்கப்படுத்திக்கிறீங்க, Prabhakaran அசிங்கப்படுத்துறான் கம்முன்னு பாக்குறீங்க, உங்களை அசிங்கப்படுத்துறான் கம்முன்னு பாத்துட்டு இருக்கீங்க. உங்க அப்பா தமிழின தலைவர், நீங்க அவ்வளவு தூரம் சொல்றீங்க, இந்த தமிழர்கள் அவ்வளவு பேர் அவரை கொண்டாடுறாங்க. பொதுவெளியில் இன்னைக்கு யாரும் கருணாநிதினு சொல்றதுல கலைஞர்னு தான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவரையும் கூட எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கேவலமாக பேசிட்டா இந்த Seeman. ஆனாலும் நீங்கள் அமைதியாக வேடிக்கை பார்க்கிறது எல்லோருக்குமே வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது அல்லது உங்கள் மீதான அதிருப்தியை அதிகமாக்குது. இதை உடனடியாக கவனத்தில் கொண்டு Seeman உக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. இது திரும்ப திரும்ப ஊடகங்கள் இந்த மனிதனை பற்றி பேசுறது கேட்கவே அருவருப்பா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த பொது விவாதங்கள் நடக்குது. இந்த Seeman உடைய சார்பா வந்து உக்காடுறான் பாருங்க ஒருத்தன், அவன் பேர் என்ன, இடும்போன கார்த்திக்னு சொல்லிட்டு ஒரு அவன்லாம் ஒரு மனிதனே இல்லை. இன்று நடந்த ஒரு ஊடகத்தை ஒரு சந்திப்பு, ஒரு விவாதம் புதிய தலைமுறையில தான். அந்த புதிய தலைமுறை பெண் நிருபர் முன்னாடி என்ன கெட்ட வார்த்தை பேசினா இருந்தால் அப்படிங்கிறத அந்த நெறியாளர் கார்த்திகேயன் அவ்வளவு தெளிவா சொல்றாரு. ஆனா அந்த மூளை சலவை செய்யப்பட்ட பைத்தியங்கள் சொன்ன பாரு, அந்த பைத்தியங்களுடைய சிஷ்யம் இருந்தால் இந்த பைத்தியம் எவ்வளவு தூரத்துக்கு அந்த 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 Seeman பயன்படுத்திய அந்த வார்த்தையை மழுப்புறான், பூசி மெழுகுறான். அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தலையா அவன் ரொம்ப தெளிவா பாஸ்டர்டுங்கிற அந்த வார்த்தைக்கான தமிழ் வார்த்தையை பேசிட்டான். அதற்கான ஆதாரம் அந்த டிவி அந்த அந்த தொலைக்காட்சிக்கிட்டே இருக்கு. அது இருக்கிறதுனாலதான் அவங்க கேட்கறாங்க, திரும்ப திரும்ப இப்படி பேசியிருக்காரே, ஒரு பெண் நிருபர் எதிரில் இதை பேசலாமா, இது தப்பு இல்லையான்னு கேட்கறாங்க. ஆனா அந்த சைக்கோ, அவன் சைக்கோன்னு கூட சொல்ல முடியாது, அவனுடைய உடல் மொழியும் அவனுடைய முகமும் அவன் பேசுற விதமும் காரி துப்புன்னு தான் தோணும் யாருக்கும். பட் அந்த நபர் வந்து இதை நியாயப்படுத்தி பேசுறான். Prabhakaran உடைய அண்ணன் மகனை இந்த ஆள் இப்படி திட்டானேன்னு கேட்டா, இல்ல இல்ல அப்படி திட்டவே இல்லை, மூடத்தனம் அப்படின்னு சொன்னானா. அந்த இடத்துல மூடத்தனம் வார்த்தை வர்றதுக்கு ஏதாவது ஒரு இடம் இருக்கா, ஒரு காரணம் இருக்கா? இந்த Seeman பேசுறதெல்லாம் பொய்யே, அவனை நம்பாதீங்க அப்படின்னு Prabhakaran அண்ணன் மகன் சொல்லியிருக்காரு. இதை பத்தி அப்படின்னு கேட்கும் போதே வந்து Seeman என்ன சொல்லிட்டு போனான்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அந்த ஆளை வந்து அவர் இவன் சொல்றதுக்கே நாக்கு கூசுதுங்க, அவன் இவன் சொல்றதுக்கு கூட வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ்வளவு கேவலமான ஒரு இழிபிறவியா தான் நான் அந்த ஆளை பாக்குறேன். இப்போ அந்த வார்த்தையை பயன்படுத்திட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். அந்த பெண் இருவர் ஷாக் ஆகி நிக்கிறாங்க அப்படியே. இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னே அவங்களுக்கு புரியல.
இப்போ இந்த வார்த்தைக்கு சப்பக்கட்டு கட்டுறான் அந்த பையன், அல்லது அதை நியாயப்படுத்த முயற்சி பண்றான். எந்த அளவுக்கு கீழ்த்தனமா, எந்த அளவுக்கு சாக்கடையா மாறி போயிருக்கு பாருங்க. இந்த நாம் தமிழருங்கிற பேரை வச்சுக்கிட்டு இந்த கட்சி, அந்த கட்சியில இருக்கிற அந்த பயலுங்க எல்லாருமே வந்து கீழ்த்தரமான ஒரு சாக்கடையோட கீழ்த்தரமா மாறி போயிருக்காங்கன்றத அந்த விவாதம் எல்லோருக்குமே புரிய வச்சுது. பட் எவ்வளவு காலத்துக்கு இது நல்லதுதான், பரவாயில்ல நடக்கட்டும், அப்படி எவ்வளவு காலத்துக்கு வந்து நம்ம அதை சகிச்சுக்கிட்டு இருக்க முடியும்? இது சகிக்க முடியாத காட்டு மிராண்டித்தனம் அல்லது சாக்கடையோட கீழ்த்தரமான ஒரு செயல் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது. Seeman உம் சரி, Seeman ஐ ஆதரிக்கிற அத்தனை பேருமே நான் இப்ப சொன்ன அந்த ஊமைக்கு சமமானவர்கள். இவர்களை வந்து இப்படியே விட்டு வைக்கிறது நல்லதில்லை. அரசு நிச்சயமாக இந்த நேரத்துல கண்டிப்பா நடவடிக்கை எடுத்தா மக்கள் கிட்ட இன்னும் பல மடங்கு ஆதரவு பெருகும். ஏன்னா அந்த அளவுக்கு Seeman உக்கு செல்வாக்கு இருக்கான்னா அப்படி இல்லை. ஒரு வெறி நாயி பாக்குறவனெல்லாம் கடிக்குது, பாக்குறவங்க கிட்ட எல்லாம் வந்து விஷத்தை துப்புது, நோயை பரப்புது அப்படின்னா இந்த வெறிநாயை என்ன பண்ணுவீங்க? வெறிநாய்க்கு புத்தி போய் சொல்லுவீங்களா? அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சு அழகு பார்ப்பீங்களா? அடிச்சு கொல்லுவீங்க தானே. நீங்க அடிச்சு கொல்லலாம் பரவாயில்ல, தூக்கின்னு போய் உள்ள வச்சிருங்க. இந்த சத்தம் காதுலயே விழக்கூடாது. ஏன்னா சகிக்கல.